வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். anbe vaa சீரியலில் varun கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக நடிக்கிறவர் தான் viraat அவர்கள். viraat அவர்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி தான் எனக்கு திருமணம் ஆக போகுது, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தார். இவரோட காதலியான naveena அவங்களையும் அவர் தன்னோட சோசியல் மீடியாவில் அறிமுகப்படுத்தியிருந்தார். naveena அவங்க திருமண மணமகள் மேக்கப் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவங்களும் viraat அவர்களும் சில வருடங்களாக காதலிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போது பெற்றோரோட சம்மதத்தோட இருவருக்கும் திருமணம் நடக்குது. இந்த நிலையில் viraat naveena ஜோடி இப்போது திருமணத்திற்கு தயாராகிட்டு வராங்க. திருமணத்திற்கு தேவையான புடவைகள் எல்லாத்தையுமே அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க. கூடிய விரைவில் நாங்கள் திருமணம் செஞ்சுக்க போகிறோம், அதுக்காக தான் இப்போது திருமண புடவைகள் வாங்க வந்திருக்கோம்னு சொல்லி viraat அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இன்னும் ஒரு சில வாரங்களில் viraat naveena ஜோடிக்கு திருமணம் நடக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த ஜோடிக்கு எங்களோட திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.